CSK Chennai Super Kings தனது சொந்த மைதானம் chennai மைதானத்தில் அசத்தலான ஒரு வெற்றி, அதிரடியான ஒரு வெற்றியோடு இந்த 2025 சீசனை சிறப்பாக ஆரம்பிச்சிருக்குது. நேற்றைய போட்டியில் chennai Super Kings அணி chennai மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை தோற்கடித்திருக்கிறது. இதற்கிடையில் இந்த IPL 2025 முதலாவது போட்டியானது சனிக்கிழமை இடம்பெற்றிருந்தது. இதில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் மற்றும் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதியிருந்தன. இந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை நடப்பு சாம்பியனை பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி சிறப்பாக விளையாடி தோற்கடித்திருந்தது. IPL 2025 இரண்டாவது போட்டி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையில நேற்று இடம்பெற்றிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை முதல் போட்டியாக, நேற்றைய முதல் போட்டியாக இதுல சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தார்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. முதல்ல துடுப்படுத்த ஆடிந்து 286 ஓட்டங்களை குவித்திருந்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. பதிலுக்கு துடுப்படுத்த ஆட வந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெறுமனே 242 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தது. மொத்தமாக இரண்டு அணிகளாலும் நேற்றைய நாளில் 528 ஓட்டங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக நேற்றைய போட்டியிலே சிறப்பாக விளையாடி 106 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய இஷான் கிஷான். 47 பந்துகளை மாத்திரம் சந்தித்து 6 சிக்சர்கள் இதில் அடங்கும். அது மாத்திரமல்ல, ட்ரெவிஸ் ஹெட்டும் சிறப்பான ஒரு அரை சதத்தை வேகமாக பூர்த்தி செய்திருந்தார். பந்து வீச்சை பொறுத்த மட்டும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய வேக பந்து வீச்சாளருக்கு 4 ஓவர்களில் மொத்தமாக 76 ஓட்டங்கள் குவிக்கப்பட்டிருந்தமை இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ராஜஸ்தான் அணி சார்பில் கடந்த சீசன்களில் chennai Super Kingsஆக விளையாடி இருந்த தீக்ஷண 2 விக்கெட்டுகளையும் தேஷ்பாண்டே 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். பதிலடித்து துடுப்படுத்தாட வந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக ராஜஸ்தான் அணி வெறுமனே 242 ஓட்டங்களை பெற்றிருந்தது. சஞ்சு சாம்சன் 66 ஓட்டங்கள், த்ருவ் ஜுரேல் 70 ஓட்டங்கள். இடம்பெற்ற மற்றொரு போட்டி இது chennai Super Kings அணி chennai மைதானத்திலே தனது முதலாவது வெற்றியை சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்று இந்த சீசனை சிறப்பான ஒரு முறையில் ஆரம்பிச்சிருக்குது. ashwin மீண்டும் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார். ஒரு வருடத்துக்கு பிறகு தல Dhoniயை ரசிகர்கள் மீண்டும் களத்தில் காணுகின்ற சந்தர்ப்பம். இதிலே முதலில் துடுப்படுத்தாட இருந்த மும்பை இந்தியன்ஸ் அணி மொத்தமாக 155 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தது. ரோஹித் சர்மா எந்தவித ஓட்டமும் பெறவில்லை. Will Jacks 11 ஓட்டங்கள், suryakumaryadav 29 ஓட்டங்கள், திலக் வர்மா 31 ஓட்டங்கள், முன்னாள் chennai வீரரான தீபக் சஹர் 28 ஓட்டங்கள். csk பந்துவீச்சில் கலீல் அகமது 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதை போன்று நூர் அகமது 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராகவும் தெரிவாகியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்த chennai Super Kings அணி சிறப்பாக விளையாடி இந்த வெற்றியை பதிவு செய்திருந்தது என்று கூறலாம். chennai Super Kings அணியினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தமட்டில் ரச்சின் ரவீந்திரா 65 ஓட்டங்கள், ருத்ராஜ் காய்க்வாட் 53 ஓட்டங்கள், ஜடேஜா 17 ஓட்டங்கள். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், மும்பை இந்தியன்ஸ் அணியின் இளம் பந்து வீச்சாளர் விக்னேஷ் புத்தூர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். காய்க்வாட் மற்றும் சிவம் டூபே, தீபக் ஹுடா ஆகியோரை ஆட்டமிழக்க செய்திருந்தார். mahendrasinghdhoni போட்டி முடிவடையும் சந்தர்ப்பத்தில் துடுப்படுத்த ஆடுவதற்கு களமிறங்கியிருந்தார். 2 பந்துகளை சந்தித்திருந்தார், எந்தவித ஓட்டமும் பெறவில்லை. அதற்குள்ள போட்டி முடிவை சந்தித்திருந்தது. அவர் போட்டிக்காக துடுப்படுத்த ஆட வரும் போது நீ பொட்டு வச்ச தங்க ரதம் பாட்டு அங்க கிரவுண்டில் ஒலிச்சிட்டு இருந்ததையும் நாங்க அவதானிச்சிருந்தோம். அது மாத்திரமல்ல, இன்னொரு விடயம், மகேந்திர சிங் Dhoni யினுடைய மின்னல் வேகத்திலான அந்த வேகமான ஸ்டாம்பிங், அதாவது குமார் யாதவை வேகமான முறையில் ஆட்டமிழக்க செய்திருந்தார். அதுவும் போட்டியினுடைய திருப்பு முனையாக மாறியிருந்தது. வேகமாக ஸ்டாம்ப் செய்யப்பட்டிருந்தார். லெஜெண்ட்ஸ் எப்பவுமே ரிட்டையர் ஆனாலும் அப்பப்போ போட்டிகளை விளையாடி இருந்தாலும் சரித்திரம் என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் தான் இது. இன்று IPL தொடரில் மற்றும் ஒரு போட்டியாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறவுள்ளது.